ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்து ரோஜா செடிக்கு நம்ம வந்து நீர் உரம், ரெண்டு மாதிரியான நீர் உரம் நம்ம கொடுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் நீர் உரமாக கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம எடுத்துருக்க வந்து இட்லி மாவு கொஞ்சோண்டு அந்த கழுவி ஊற்றுவோம்ல, அதை வந்து நல்லா புளிக்க வச்சு வச்சுருக்கிறேன். தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் நேற்று. ரெண்டாம் நாள் இதை வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தண்ணிக்கு பதிலாக அந்த தண்ணியை ஊற்றுறதுக்கு தண்ணியை நம்ம வந்து ஊற்றுவோம்ல, அதே வாளியில் இதை கலந்து வச்சுருங்க. கலந்து நல்லா தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செடிகளுக்கு தண்ணிக்கு பதிலாக இதை கொடுங்க. உங்கள் மண் வந்து நல்லா ஒரு வளமாக இருக்கும், நல்லது. நம்ம அந்த மாதிரி புளிச்ச கழனி தண்ணி, சோறு வடித்த தண்ணி, புளிச்ச இட்லி மாவு, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கழுவி கீழே ஊற்றுறத, சிங்கில் ஊற்றி வெளியில் போகிறத நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். ஓகேயா? கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. ஒரு அரை கப்பு, ஒரு கப்பு செடிக்கு தக்கன பார்த்து பார்த்து கொடுத்துக்குறங்களேன். எல்லாத்துக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். ஏன்டா தண்ணி லேசாக ஊற்றிட்டேன். ஊற்றின பிறகு இது கொஞ்சம் தானே இருக்குது, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அரை கப்பு, கால் கப்பு அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து கட்டிங் பண்ணி விட்டுட்டோம். கட்டிங் பண்ணி விட்டு நல்லா தழைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க காஷ்மீர் ரோஜா. இதில் தான் நம்மளுக்கு வந்து அஸ்வினி பூச்சி வந்து பரவுது, பரவி மற்ற செடிக்கும் லாவுது. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, மற்ற செடியெல்லாம் ஓகே தான். அந்த அஸ்வினி பூச்சி மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு டிஸ்டர்பாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அந்த குச்சியெல்லாம் பச்சையாக இருந்துச்சுன்னா லேசாக அப்படியே துணியை வச்சு தொடச்சி விட்ருங்க. மழை சீசனுக்கு சில நேரத்தில் வந்து பச்சையாக இருந்து அப்படியே கருப்படிச்சிரும். அதை லேசாக துணியை வச்சு தொடச்சிருங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அதை செஞ்சுக்கிறேங்க. இப்போ நம்ம அஸ்வினி பூச்சி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு துளிரோ முட்டை எதுவுமே வராது. இலையை திருப்பி பாருங்களேன், கண்டிப்பாக அந்த அஸ்வினி பூச்சி வெள்ளை பூச்சி இருக்கும். அந்த இலையை அப்படியே எடுத்து விட்ருங்க. இதுக்கு வந்து சில பேர் வந்து வேறு இதில் தொளிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நான் என்ன ட்ரை பண்ணி பார்க்கல, உங்களுக்கு அடுத்த வெளியில் சொல்கிறேன் அது என்ன ஏதுன்ட்டு. ஓகே, நம்ம என்ன செஞ்சு பார்க்கல. இன்றைக்கி நம்மளுடைய கார்டனில் வந்து நம்மளுக்கு கிடைச்ச பூ வந்து இவ்வளோ தான். 2 3 ஆரஞ்சு கலர் பூ, அப்புறம் வந்து பட்டன் ரோஸ், அவ்வளோதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இவ்வளோ தான் காஷ்மீர் ரோஜா நம்மளுக்கு இன்றைக்கி கிடைக்கல. நம்மளுக்கு வந்து ஒரே செடியாக இருக்குது. சில செடியில் நம்மளுக்கு வந்து துளிர் வர மாட்டேங்குது. அது என் வீட்டுக்காரங்க ஏதோ ஸ்ட்ரோ வச்சு என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரியலை. இப்போ நம்ம வந்து வளைச்சி வைக்கலான்னு பார்த்தா செடி வந்து உடஞ்சிரும். ரோஜா செடி ஒரு ஒட்டு செடி போடணும். இந்த செடியை காப்பாற்றணும், ஒட்டு செடி போடணும். மேலே ஏதாவது துளிர் இருக்கணும், அப்போ தான் நம்ம கீழே வந்து ஒட்டு போட முடியும். அந்த குச்சியில் துளிரே இல்லாமல் நம்ம கீழே ஒட்டு போட முடியுமான்னு தெரியலை எனக்கு. அதை லேசாக செதுக்கி விட்டுட்டு மண்ணை வச்சு கட்டி அப்படியே வச்சு அப்படியே கட்டி கட்டி வைக்கணும். செம்மண்ணை வச்சு கட்டி வச்சோம்னா ஒட்டு போட்டுடலாம். இல்லைன்னா செடி அப்படியே வளைச்சி வைக்கணும். அந்த வளைச்சி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து உடஞ்சிரும். அதான் ஒன்று.
வேறு ஒரு செடி உற்பத்தி பண்ணுறேன்டா நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டு வச்சோம்னா சீக்கிரம் நம்மளுக்கு வந்து ஒரு 2 மாதத்துல துளிர் வந்துடும். ஒரு மாதத்துல துளிர் வந்துடும், 2 மாதத்துல நல்லா செடியாயிரும். அதில் நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் கட்டிங் பண்ணிடலாம். ரெண்டாவது நீர் உரம் வாழைப்பழம். 2 வாழைப்பழம் நம்ம வீட்டில் அழுகி போயிருந்துச்சு. நம்ம வாழைத்தார் எடுத்தோம். நம்ம வாழைப்பழம் நம்ம வாழை மரத்தில். அப்போ அந்த 2 வாழைப்பழம் வந்து அழுகி போயிருந்துச்சு. அதை நான் பிணைஞ்சு விட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏற்கனவே ஒரு 4-5 எடுத்து பிணைஞ்சு ஊற்றிட்டேன் வேறு செடிக்கு. சரி, இது 2 வாழைப்பழம் இருந்துச்சு. அதை வந்து நல்லா தண்ணிக்குள்ளே ஊற வச்சு நல்லா பிணைஞ்சு விட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஒரு செடிக்கும் ஒரு அரை கப்பு கால் கப்பு அப்படி கொடுத்துக்குறோங்க. மல்லிகைப்பூ செடி, அதாவது பூக்கிற செடி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ரோஜாப்பூ செடி எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நீர் உரம் நம்ம வந்து இந்த வாழைப்பழ கரைசலை தான் கொடுக்குறோம் நம்ம புது ரோஜாப்பூ செடிக்கு. ஓகேயா? மற்ற செடிகளுக்கெல்லாம் கொடுத்துக்கிற வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க போதும், ரொம்ப கொடுக்க வேண்டாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாலே போதும் நம்மளுக்கு. நம்ம டெய்லி ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இப்போ இதை வந்து ஒட்டு போட்டோம்ல அரளிப்பூ, அதை வந்து டக்குன்னு நான் இந்த பக்கம் நிற்கலே டக்குன்னு வெட்டிட்டாங்க. வெட்டி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது. அதுக்கடையில் வெட்டியாச்சு செடியை. ஆனால் வேர் இருக்குது. சரி, மண்ணை விறுவிறுன்னு அப்புறம் ஒரு ஜாடியில் மண் இருந்துச்சு. அதை வந்து நல்லா கிளறி விட்டு கொடுத்தேன். அப்புறம் அதில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகேயா? ஆனால் வச்சு கொஞ்சம் இணல்ல வச்சிடணும், ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது. ஆனால் என் வீட்டுக்காரவங்க வெயிலில் வச்சுட்டாங்க. கேட்கத்தான் செஞ்சாங்க. நான் தான் இந்த இடம் சொன்னேன். அந்த இடத்துல வந்து மரம் வெட்டிட்டனால நல்லா வெயில் அடிக்குது. ஓகேயா? சரி, எப்படியும் வந்துடும், வேர் இருக்குது, அதனால் பிரச்சனை நம்மளுக்கு வந்துடும்.
மண் ஃபுல்லாக வச்சு 2 செங்கல் வச்சுருக்காங்க பாருங்கள், அதையும் தூக்கி அது மேலே வச்சுட்டாங்க. செடி சாயாமல் இருக்குன்னு. செடி நல்லா பெரிய செடியாக இருக்குது. இந்த சைடு அப்படியே வந்தேன், நாட்டு ரோஜாவை அப்படியே எடுத்தேன் உங்களுக்கு லைட்டாக. சரியாக எனக்கு எடுக்க முடியலை. பூக்கள்லாம் மழை கொஞ்சம் பெஞ்சதுனால கொஞ்சம் உதிர்ந்துருச்சு. ஓகேயா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாம். Happy gardening.